ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
இன்குலாப் ஜிந்தாபாத்
இன்குலாப் ஜிந்தாபாத்.
லேபர் யூனியன் ஜிந்தாபாத்
லேபர் யூனியன் ஜிந்தாபாத்
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
லேபர் யூனியன் ஜிந்தாபாத்
லேபர் யூனியன் ஜிந்தாபாத்.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
தூய்மை பணியாளர்களின்
தூய்மை பணியாளர்களின்
போராட்டம் வெல்லட்டும்
போராட்டம் வெல்லட்டும்.
இங்கே இருக்குமா உங்களுக்கு சாப்பாடு வந்துச்சு பார்த்தீங்களா? உள்ள சாப்பாடு வந்ததுலேருந்து தண்ணி வந்ததுலேருந்து வெளியில இருந்து நாங்கள் பேசிக்கிட்டே இருந்தோம், சண்டை போட்டுட்டே இருந்தோம். உங்களை வந்து போலீஸ் வந்து எங்களை உள்ளுக்குள்ள விட்டு உங்களை சந்திக்க விட மாட்டேன்ட்டாங்க. நாங்கள் உள்ளுக்குள்ள போறோம், போய் தோழர்களை போய் பார்க்குறோம்னு சொல்லி கேட்டோம். எங்களை உள்ளுக்குள்ள விடவே இல்லை. எங்களை உள்ளுக்குள்ள விடாதனால நாங்கள் வெளியில இருந்து மாத்தி மாத்தி சண்டை போட்டுட்டே இருந்தோம். எல்லாத்துலையும் கேட்டோம், அவங்க தீவிரவாதி இல்ல, அவங்க ரவுடியே இல்ல, அவங்க எந்த தவறு செய்யல, பார்த்த வேலையை நிரந்தரமான தெரியும் சொல்லி கேக்குறாங்க. வருஷம் பூரா ஒருத்தன் யாராவது ஒருத்தன் உங்களுக்கு கக்கு அடிக்க தானே போறேன், குப்பை அள்ள தானே போறேன், அது ஏன் இன்னொரு மாநிலத்தில் இருக்க கான்ட்ராக்டர் எப்படி எங்களை அடிமையாக்குறா? அதனால நாங்க சொல்லிக்கிட்டே இருந்தோம், போராடிட்டே இருந்தோம். நேத்து நம்மள அடிச்சு கலைச்சாங்க பாத்தீங்களா? கலைச்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் கரெக்டா 1:43, 1:40, 12:43, 12 மணி 43 நிமிஷத்துக்கு சேகர் பாபுவோட வண்டி வந்துச்சு. நான் அந்த இடத்துல இருந்தேன். சேகர் பாபு வந்து நம்ம போராட்டம் பண்ண அந்த பிளெக்ஸி வச்சு கிழிக்கிறதா வந்து வேடிக்கை பார்த்துட்டு போறாரு. வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு போறாரு. இந்த அரசாங்கம் அந்த அளவிற்கு நம்மளை பார்த்துச்சு. கலைஞர் எப்படி மாஞ்சோலைன்ற ஒரு இடத்துல எல்லா தொழிலாளர்களையும் தோட்ட தொழிலாளர்களை அடிச்சு கொடுமைப்படுத்துறாங்களோ அதே மாதிரி ஸ்டாலின் இன்னைக்கு மாநகராட்சியில அவங்க அப்பா மாஞ்சோலையில என்ன செஞ்சாரோ அதே ஸ்டாலின் மாநகராட்சியில செஞ்சு முடிச்சாரு. இதை பூராமே நம்ம பாத்துக்கிட்டே இருந்தோம். நீங்க ஒரு அம்மா நேற்று பாத்தீங்கன்னா அந்த வளையல ரெண்டு கையிலேயே வச்சு அடிச்சு உடைச்சிச்சு. யாரு வளையல உடைப்பா? யாரு பொட்டை ஒடி அடிப்பா? யாரு பூ எடுத்து போடுவா? புருஷன் செத்து போனாங்க தாலி அறுத்ததான் செய்வாங்க. உண்டா இல்லையா? அந்த அம்மா நேத்து ரெண்டு கையில இருந்த வளையல அடிச்சு நொறுக்கி இருந்துச்சு. அப்படின்னா என்ன? நான் என் வாழ்க்கையை இழந்துட்டு, என் புருஷனை இழந்துட்டு, என் பிள்ளை இழந்துட்டு எல்லாமே போச்சுடா. வேலை போச்சுன்னா பொழப்பு போச்சு, எல்லாமே போச்சு. அந்த அளவிற்கு தாலி அறுத்து போட்டது மாதிரி அந்த அம்மா போராடி அடிச்சு அந்த அம்மா கையுற ரத்தம். நாங்க பாத்துட்டே இருந்தோம். நீங்க யோசிச்சு இங்க பாருங்க, நான் மதுரையை சேர்ந்தவன், மதுரை மண்ணு தென் மாவட்டத்தை சேர்ந்தவன். நாங்க சொல்றோம், நீங்க கண்ணைய நாம படிச்சிருக்க பார்த்ததுல உண்மையான கண்ணகி இந்த விஷயத்துக்காக இந்த தூய்மை பணிகளாக போராடுற நீங்களே உண்மையான கண்ணகி. இந்த உண்மையான கேளுங்க, கண்ணகியினுடைய சாபம் மதுரையை எரிச்சுச்சோ இல்லையோ, உங்களுடைய சாபம் ஸ்டாலின் குடும்பத்தை எரிக்கும். அந்த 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 மேயரோட வீட்டை எரிக்கும். குறிப்பா சேகர் பாபு, உங்களை அழிச்ச துன்ப பண்ற நல்லா செஞ்ச சேகர் பாபு, சேகர் பாபுவோட குடும்பம் எரியும். உங்களுடைய சாபம் பழிக்க உண்மையான கண்ணகியின் நாமதே நீங்க. நாங்கள் பார்த்த கண்ணகி அந்த அம்மா அலறிச்சு பாத்தியா? அந்த பாவ அவங்க குடும்பத்தை இல்ல வம்சத்தையே விடாது, அந்த வம்சமே இல்லாம போயிடும். நீங்க எழுதி வச்சுக்கோங்க, இப்படி ஒரு கட்சி ஸ்டாலினுடைய திமுக கட்சி, ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், mayorpriya, குறிப்பா ஜெயபாபு, சேகர் பாபு, இதுல ஒருத்தர் கூட ஜெயிக்க கூடாது. மீண்டும் இங்க பாருங்க, ஒருவேளை இங்க இருங்க, ஒருவேளை உங்க வீட்டுக்கு திமுக கார ஓட்டு கேட்டு வந்தானா ஒரே நிமிஷம், என் வீட்டை கூட்டி குப்பை எழுதுறப்ப தாண்டா என் கஷ்டம் தெரியும். அதுக்கப்புறம் ஓட்டு போட சொல்லுங்க. இங்க பாருங்க, இன்னொரு தடவை போராட்டம். அவங்க மனசுல என்ன தெரியுமா என்ன, இவங்க என்ன செஞ்சாலும் காசை கொடுத்தா ஓட்டு போட்டுருவான், எவ்வளவு செஞ்சாலும் காசை கொடுத்தா ஓட்ட போட்டுருவான்னு நினைக்கிறேன்.
போட மாட்டோம், போட மாட்டோம்.
நாம விடவே கூடாதுங்களா.
செருப்பை தான் மாலையை கட்டி அவன் கயித்துல போடுவோம்.
நாம இவங்க நாம கூலிக்காக போராடுறோம். இவர் கூலி திரைப்படம் போய் பார்த்திருக்காரு. இதே மாதிரிதான் ஈழத்துல இருக்க தமிழர்களை அழிச்ச போது, ஈழத்துல இருக்க தமிழர்களை கொண்ட போது அங்க இருக்கக்கூடிய கலைஞர் போய் சிவாஜி படம் பார்த்தாரு, ரஜினிகாந்த் நடிச்ச சிவாஜி படம்.
செருப்பு தொடப்பத்தை கட்டி மாலையை கட்டி அவன் கயித்துல போடுவோம்.
அதே மாதிரி இவர் மயன் வந்து ஸ்டாலின் வந்து அதே ரஜினி நடிச்ச கூலி படம் போய் பார்த்துட்டு இருக்காரு. நாம போராடிக்கிட்டு இருக்கோம். இவர் கொடுத்த வாக்குறுதியை தான் நம்ம கேட்டோம். நாம புதுசா போய் ஏதோ ஒண்ணு எங்களுக்காக செய்யுங்கன்னு நம்ம கேட்கல. நாம கேட்டது என்ன, நம்ம போராட்டத்துல இவர் எதிர்கட்சி தலைவரா இருந்த போது எங்களுக்கு வந்து நாங்க போராடுற மக்களுக்கு நாங்க ஆதரவா இருக்கோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தா உங்களுக்கு நிறைவேற்றுறோம் சொன்னதால நம்ம போராடுறோம். இல்லாட்டி நம்ம போராடி இருக்க போறதே இல்ல. ஆமா, இதுல உங்களுக்கு இதுல இருக்க அரசியலை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நாங்க ஏன் இந்த அளவுக்கு கத்துறோம்னா, படிச்சுட்டு வந்து உங்களுக்கு நாங்க எங்கேயோ பிறந்து எங்கேயோ வந்து ஏன் உங்களுக்கு கத்துறோம்னா, கொஞ்சமாச்சு கொஞ்சம் யோசிச்சு விழிப்புணர்வு அடைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்களாமா? ஒட்டுமொத்தமா ஒரு 7000 பேர் இருப்பீங்களா மாநகராட்சி வேலை பாக்குறவங்க? ஒரு ஆளுக்கு 30,000 ரூபாய் சம்பளம் வச்சாலும் சில நூறு கோடிகள் தான் வரும். ஆனா அவங்க என்ன செய்ய போறாங்க, அடுத்த 6 மாசத்துல திமுக ஆட்சி போயிடும். மேயர் பிரியாவோட ஆட்சி இன்னும் ஒரு வருஷம் 1.5 வருஷத்துல முடிஞ்சிடும். இப்ப என்ன செய்யறாங்கம்மா, உங்ககிட்ட சம்பளம் கொடுக்கறதுல அவங்க லஞ்சம் வாங்க முடியாது. உனக்கு 30,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறீ, மாசம் 2000 லஞ்சம் கொடுக்குறீ, கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டாங்கம்மா. நம்ம அப்ப என்ன செய்யறாங்க, ஒரு பெரிய நிறுவனத்திட்ட 10,000 கோடி 20,000 கோடி 20 வருஷத்துக்கு 20,000 கோடி ரூபாய்க்கு மேல அவங்க டெண்டர் கொடுக்குறாங்க. அப்படி டெண்டர் கொடுக்கும் போது 35 விழுக்காடு, 10 கோடினா 3000, 10 கோடினா 3.5 35 கோடி சரிங்களா? ஒரு 100க்கு 35% 100 கோடி ரூபாய் அவங்க கொடுக்குறாங்கன்னா 35 கோடி ரூபாய் லஞ்சமா திரும்ப அந்த கம்பெனிக்காரன் கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவுல பணம் அவங்களுக்கு கிடைக்குது, லஞ்சம் கிடைக்குது, பங்கு கிடைக்குது. அதுக்காக உங்களை எல்லா பேர்த்தையும் தனியார் கம்பெனிக்கு வித்துட்டான். இதுதான் நடந்தது. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, நாம கஷ்டப்படுறதுக்கெல்லாம் தீர்வு இவர்கள் எல்லாரும் நம்மளை தேடி வரும்போதே நம்ம பணியெடுக்க முடியும். நம்மள்ட்ட அவங்க வர்ற ஒரே நாள் நம்மள்ட்ட ஓட்டு கேட்டு வரையில நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு சக்தி இந்த ஒத்த விரல இருக்கிறது. அந்த ஒத்த விரலை நீங்க ஓட்டு போட போய் உங்க விரல் நடுங்கணும். நாம போராட்டம் பண்ண போராட்டங்கள் பூரா உங்களுக்கு நினைவுக்கு வரணும். இந்த விரல் ஓட்டு பெட்டி அமுக்க போகும்போது நடுங்கணும். சரியான நபரை தேர்ந்தெடுக்கணும், படிச்சவனை தேர்ந்தெடுக்கணும், இளைஞனை தேர்ந்தெடுக்கணும். உங்க முன்னாடி பேசுற நான் ஒரு வேட்பாளர், யாருக்கா தெரியுமா? நான் ஒரு வக்கீலா இருக்கிறேன், நான் ஒரு பேராசிரியர், அதை தாண்டி நான் ஒரு வேட்பாளர். நான் உங்க ஊர்ல இல்ல. ஏன்னா இந்த தம்பி நல்லா கத்துறாண்டா கட்டிட்டு ஓட்டு கேட்க போறேன். நான் உங்கள்ட்ட நிக்க, நான் நிக்கிறது திண்டுக்கல் மாவட்டத்துல நத்தம்ன்ற ஊரு. ஆனா நான் ஏன் சொல்றேன், இங்க ஒரு படிச்சவன் நிப்பான், இங்க ஒரு இளைஞன் நிப்பான், இங்க உங்களுக்காக போராடுற ஒருத்தன் நிப்பான், உங்க கஷ்டத்தை உணர்ந்தே ஒருத்தன் நிப்பான். அவனுக்கு தேடி போய் ஓட்டு போடுங்க. திரும்பவும் காசு கொடுத்து வர்றவன வீட்டுக்கு வந்தான்னா என் வீட்டை கூட்டுறா, என் வீட்டுல இருக்க குப்பை அள்ளுறா. நாங்க சொல்றேன்மா, என் வீட்டுல ஒரு அக்கா தங்கச்சி இருக்கு, எனக்கு ஒரு அம்மா இருக்காங்க, என் வீட்டுல ஒரு தங்கச்சி இருக்கு, எனக்கு ஒரு மகன் இருக்கு. அவங்களுடைய நாப்கினை நான் எடுக்கணும்.
அவங்க போட்ட நாப்கின் நான் தொட்டு எடுப்பாங்க, எடுக்க மாட்டேன். ஆனா நீங்க எல்லாரும் எடுத்தீங்க. எல்லாரும் வீட்டுல இருந்து நாப்கின் எடுத்தீங்க. கூட பிறந்த தங்கச்சி, பெத்த ஆத்தா, நான் பெத்த மக, யாருடைய நாப்கினை நான் தொட்டு கூட பார்க்க மாட்டேன். ஆனா நீங்க ஒவ்வொரு வீட்டினுடைய நாப்கினை, உங்களுக்கு தெரியும் நாப்கின் நான் ஆங்கிலத்துல சொல்றேன், தப்பா நினைக்காதீங்க, எல்லாருக்கும் தெரியும். அந்த நாப்கினை தொட்டு எடுத்தீங்க. அது எவ்வளவு பெரிய புண்ணியம். நீங்க செஞ்சது இந்த நாட்டை, இந்த தேசத்தை தூய்மை செஞ்சீங்க. உங்களை பாதத்தை கழுவி குடிக்கணும். ஆனா உங்களுக்கு அவன் துரோகம் செய்யறான். நீங்கள் வடித்த ஒவ்வொரு கண்ணீரும், ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் ரத்தமா வரும். அதே வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் தாலி அறுப்பான், ஒவ்வொருத்தரும் புழு புழுத்து சாதான். கவலைப்படாதீங்க, நாங்கெல்லாம் இருக்கோம்.
தண்ணி குடிச்சு பேசு.
எங்களுக்கு நன்றிங்க. நாங்கெல்லாம் உங்களை போன்ற நபர்களுக்கு தொடர்ச்சியா நிற்போம். எங்க இருந்தா எங்க இங்க வர்றதுக்கான காரணம் நீங்கள் என்னுடைய தாய்மார்கள். நீங்க கஷ்டப்படுறீங்கன்னா உங்களை மாதிரி எங்க ஊர்ல ஒரு துப்புரவு பணியாளர் என் வீட்டை சுத்தம் செய்யறான், என் தெருவு என் ஊரை சுத்தம் செய்யறான். அந்த விசுவாசத்துலதான் நாங்க வந்து நிக்கிறோமே தவிர வேற ஒண்ணும் இல்ல. கவலைப்படாதீங்க. உங்களை கொண்டாந்து வீடு சேர்க்கணுங்கிறக்காக காலையில இருந்து ஒவ்வொரு மண்டபமா போறோம். மண்டபத்துல இருந்து ரிலீஸ் ஆயிட்டாங்கன்னா அவங்களை பாதுகாத்து அனுப்புறோம். எந்த மண்டபத்துல எல்லாம் ஆளுகளை வந்து விடலையோ அவங்களுக்கு போறோம். சாப்பாடு சரியா இருக்கா, தண்ணி சரியா இருக்கா போய் சேர்க்கிறோம். ஒரு தேநீர் ஏதோ ஒண்ணு கொடுக்குறோம். இதுகளை பூராமே தொடர்ச்சியா செஞ்சுட்டே இருந்தா நீங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நாங்க நிம்மதியா வீட்டுக்கு போவோம். ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, இந்த சுதந்திர தின கொண்டாட்டம் முடிஞ்ச உடனே மீண்டும் நம்ம போராட்டத்தை கையில் எடுக்கணும், விடவே கூடாது. இதோட விட்டோம்னா போயிடும். இதோட சேர்த்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்கணும். நாம எல்லாரும் குழுவா பிரிஞ்சு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போகணும். எல்லா பேரும் நம்மளால தானே, நம்மள மாதிரி தானே அவனை சுத்தம் பண்றா. மதுரை, திண்டுக்கல், தேனி, சிவகங்கை, விருதுநகர், ராமநாடு, தஞ்சாவூர், கும்பகோணம், கோயம்புத்தூர் எல்லா ஊருக்கும் ஒவ்வொரு குழுவா போவோம். திட்டமிட்டு போய் எல்லா ஊர்ல இருக்க தூய்மை பணியாளர் உள்ள சேர்த்து தமிழ்நாட்டில் சென்னையில் ஏற்பட்ட போராட்டம் தமிழ்நாடு முழுக்க வெடிக்கணும். இந்த அரசு இன்னும் 6 மாசத்துல இப்படி ஒரு கேவலமான ஒரு தவறை நம்ம சென்னையில செஞ்சோம். அந்த தவறுனால நம்ம ஆட்சியே போச்சுன்னா ஒட்டுமொத்த இந்திய அரசாங்கத்துக்கு இந்த ஜனநாயகத்தினுடைய வலிமை என்ன, பாமர மக்களினுடைய கஷ்டம் என்ன, பாமர மக்கள் நினைச்சா ஒரு ஆட்சியவே கவுக்க முடியும் நம்ம நிரூபிக்கிறோம். நன்றிங்கம்மா, நன்றி. தாய் தமிழ் உறவுகள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நேற்று இரவு கைது செய்யப்பட்ட தோழர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு 8 மண்டபத்துக்கு மேல 8 இடங்கள்ல போராட்டம் நடந்த பூராமே வட சென்னை. ஆனா தென் சென்னை பகுதியில் கொண்டாந்து எல்லா பக்கத்துலயுமே இந்த போராட்டக்காரர்கள் எல்லாத்தையுமே மண்டபத்தில் அடைச்சு வச்சிருந்தாங்க. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு 2 இடத்துல மட்டும் இந்த போராட்டத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் இருந்ததுனால அந்த 2 மண்டபத்துல இருந்தவங்களை மட்டும் வெளியே விடவே இல்லை. இப்ப மணி 7 மணி ஆகி போச்சு. 7 மணிக்கு மேலதான் விட்டாங்க. அது இறுதி நாங்க வெளியில நின்று காலையில ஒரு 12 மணி இறுதி ஒரு பரங்கிமலை பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சமுதாய கூடத்துல சரோஜினி மண்டபம் அப்படின்னு மண்டபத்துல இருந்தாங்க. அவங்களையெல்லாம் போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் அவங்களை விடுவிக்காம கிளம்பிட்டோம். அப்புறம் ஒரு தகவல் வந்து இந்த மாதிரி வந்து இங்க இருக்கக்கூடிய கிண்டி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சமுதாய கூடத்துல இருக்கிற தோழர்களை விடலைன்னா அதுக்கப்புறம் வந்து அங்கே பேசினா அங்க இருக்கக்கூடிய காவல்துறை துறையினர் சொன்னாங்க, எங்களால ஒன்றும் முடியல தோழர், எங்க கையில எதுவும் இல்லை, மேல இருக்கக்கூடிய ஏசிடிசி அந்த மாதிரி தான் பேசணும், அவங்களுடைய உத்தரவு வந்துருச்சுன்னா நாங்க விட்டுருவோம்ன்ற மாதிரி சொன்னோம். தொடர்ச்சியா பல பக்கங்களையும் வழக்கறிஞர் அணி, இப்ப நாங்களும் வழக்கறிஞரா இருக்கனால வழக்கறிஞர் அணியில இருக்கவங்களை வச்சு பேசணும். அதற்கு பிறகு ஏசி நேரடியாக வந்தார், அசிஸ்டன்ட் கமிஷனர் நேரடியாக வந்தார். வந்துட்டு பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்கப்புறம் விட்டாங்க. அவங்க வந்து ஒரு ஒரு 6 பேர் வந்து ரிமாண்ட் பண்ற ஐடியாவில தான் ஒரு 7 மணி வரைக்கும் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன அவங்களுடைய உயரதிகாரிகள் வந்து என்ன சொன்னாங்களோ தெரியல, திடீர்னு எல்லாத்தையும் விடுறோம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் தொடர்ச்சியா வந்து கோஷங்கள் எழுப்பி காவல்துறைக்கு எதிராக வந்து கோஷங்கள்லாம் எழுப்பவுமே அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்க. பேச்சுவார்த்தைக்கு வந்து சரி எல்லாத்தையுமே அனுப்புறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி அப்புறம் பேருந்து ரெடி பண்ணி இப்போ பேருந்து வந்து தயார் செஞ்சு அனுப்பியிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு பகுதியிலையும் போய் இறக்கி விடுறதுக்காக கூடவே போறோம். ஒவ்வொரு பகுதியிலும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட நபர்கள் பல்வேறு பகுதியை சேர்ந்தவங்க. இவங்க எல்லாருடைய வாகனங்களும் இங்கே ரிப்பன் பில்டிங் பக்கத்துல ஒரு சிலரோட இருக்கு. ஸோ அதுகளையும் அவங்க வந்து எடுக்கணும். அது போகிறதுக்கு அவங்கவுங்க வீடுகளுக்கு போய் நல்லபடியா பத்திரமா சேரணும் அப்படிங்கிறக்காக இது பண்றாங்க. காவல்துறையோட பாதுகாப்போட தான் அனுப்புறாங்க. ஏன்னா மீண்டும் இவர்கள் வந்து ரிப்பன் பில்டிங் முன்னாடி போய் ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படின்றக்காக அவங்க அனுப்புறாங்க. எல்லாத்தையும் இப்போ கூட்டிட்டு அவங்கவுங்க பகுதியில போய் பத்திரமா கொண்டு போய் சேர்க்கிறக்காக போயிட்டு இருக்கிறதோட நல்லபடியா சேர்த்ததுக்கு அப்புறம் இந்த தகவல்களை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துறோம். ஏன்னா நாளைக்கு சுதந்திர தினம் அப்படின்ற ஒண்ணுக்காக இவங்க மீண்டும் போராட்டத்தை தொடங்கிடுவாங்கன்றக்காக இவ்வளவு வன்முறைகள், இவ்வளவு அடக்குமுறை காலையில இருந்து நேற்று இரவு நள்ளிரவுல இருந்து சட்டத்துக்கு புறம்பாதான் வந்து 12 மணி நேரத்துக்குள்ள வந்து ஒரு கைது பண்ண நபரை வந்து சட்டத்தின் அடிப்படையில வந்து ஒரு வழக்கு பதிவு செஞ்சு வழக்கின் மூலமாக நீதிமன்ற காவலுக்கு கொண்டு போய் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஜுடிஷியல், அந்த எந்த ஜுடிஷியல்ல கைது பண்ணாங்களோ அந்த ஜுடிஷியல் இருக்கக்கூடிய நீதிபதி கிட்ட போய் அவங்கள நேரு நிறுத்திட்டு அதுக்கப்புறம் அவங்கள சிறையில கூட அடைச்சிருங்கன்னா இது எதுவுமே செய்யல. தொடர்ச்சியா வந்து பெண்கள் உட்பட வயதானவர்கள், குழந்தைகள் எல்லா பேர்த்தையுமே வந்து கைது பண்ணி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்ப பல கட்ட பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் இவங்களை பூராமே கொண்டு போய் விடுறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு ஒவ்வொரு பேருந்துலையும் கூட்டு போறோம். இப்ப கிண்டி பகுதியில இருந்தவங்கள கூட்டிட்டு போறோம். ஒவ்வொரு பகுதியிலையும் கொண்டு இறக்குறோம். இதற்கு பிறகும் இந்த போராட்டம் தொடரணும் அப்படின்னாக்க கண்டிப்பா வந்து இந்த சுதந்திர தின போராட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மீண்டும் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து இந்த சென்னையில மட்டும் போராடக்கூடிய இந்த போராட்டமானது தமிழ்நாடு முழுக்க இது பரவணும். தமிழ்நாடு முழுக்க இந்த போராட்டம் வெடிச்சாதான் எல்லாத்துக்குமான தீர்வு ஏற்படும். இதுவே நம்மளுடைய முழு போராட்டத்தினுடைய வடிவமா இருக்கணும் அப்படிங்கிற எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். நாம் தமிழர். நன்றி நன்றி தலைவா. போயிட்டு அம்மா போயிட்டு வாங்க. நன்றி.
ஐயா வணக்கம் ஐயா.
போயிட்டு வாங்கம்மா, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ஐயா அம்மா போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்கம்மா, போயிட்டு வாங்க. நன்றி நன்றி. பார்த்து போயிட்டு வாங்க. 2 நாளா ஆயிடுச்சு. சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டு குளிச்சு நல்லா துணிமணி மாத்தி குளிச்சு மகிழ்ச்சி. பார்த்து போயிட்டு வாங்க. கத்தி கத்தி தொண்டை போச்சு.
இதே அம்பேத்கர் காலேஜ் தான் நானும் படித்தேன் 3 வருஷம்.
அப்படியா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. தேசிய கொடியை முத கொண்டு அவங்க குப்பையில தள்ளி போட்டாங்க நேத்து. நீங்க வச்சிருந்தீங்களா தேசிய கொடி, அதை பூராத்தையும் நம்ம தார்பாயோட சேர்த்து எல்லாத்தையுமே நாளைக்கு பூரா தேசிய கொடி அதை கொண்டாடுற தேசிய கொடி வேற, நம்ம கொண்டாடுற தேசிய கொடி வேறயா? அதுலயே தீண்டாமை. நன்றிங்கம்மா, நன்றி.